கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி வாசிப்போம். ஓசியா புத்தகத்திலே 11ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் 9ஆம் வசனத்திலே, ஓசியா 11 8ஆம் வசனம் 9ஆம் வசனம் வாசிக்கலாம். நான் உன்னை எப்படி கைவிடுவேன், நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன், என் இருதயம் எனக்குள் குழம்புகிறது, என் பரிதாபங்கள் ஏகமாய் பொங்குகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை நீங்க வீட்டுல இருக்கும்போது வாசிச்சு பாருங்களேன். இந்த இடத்துல தேவன் சொல்கிறார், என் இருதயம் எனக்குள்ளே குழம்புகிறது என்று சொல்லி. ஏன் அப்படி சொல்றாருன்னா, நான் உன்னை எப்படி கைவிடுவேன், நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன், நான் என்னுடைய சாயலை உங்களுக்கு கொடுத்து, என்னுடைய அன்பை கொடுத்து, உங்களுடைய பாவத்தெல்லாம் மூடு விழும்போதெல்லாம் உங்களை தூக்கி எடுத்து என் மகனை அனுப்பி ஜீவனை கொடுத்து என்னுடைய ஆலயமா மாத்தினனே, நான் உங்களை எப்படி ஒப்பு கொடுப்பேன், எப்படி நான் உங்களை அதமாக்குவேன், எப்படி நான் கைவிடுவேன் அப்படி சொல்லி தேவன் தன்னுடைய இருதயமே குழம்புற அளவுக்கு யோசிக்கிறார். அல்லேலூயா. மனுஷனா நான் எப்படி கைவிடுவேன், ஏன் சாயலாக என்னுடைய அன்பை வச்சிருக்கிறேனே, எப்படி நான் கைவிடுவேன் சொல்லி தேவனே பாருங்க, அந்த சிந்தனை பாருங்க. தேவன் சோதர மனுஷன் பாவம் செய்யும் போது சில நேரங்களை கைவிட்டுலாமா அப்படி சொல்லி தேவன் சோதர நோவா காலத்துல சொன்னது போல சில நேரங்கள் ஏக்கங்கள் வரும். ஆனா என்னுடைய பிள்ளை, என்னுடைய சாயலா, என்னுடைய பிள்ளை என்று சொல்லி யோசிக்கும் போது தேவன் எப்படி கைவிடுவேன், எப்படி இந்த பிள்ளைகளை நான் ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லி தேவனே குழம்புறார். அப்படி ஒரு குழப்பத்துக்குள்ள தேவன் வருகிறார். ஏன்னா அவர் நம்ம மீது வச்ச அன்பு, நம்ம மீது வச்ச அன்பு பார்க்கிறோம். 1ஆம் வசனத்துல பார்க்கிற, இஸ்ரவேலே நீ இளையவனா இருந்த போது நான் உன்னை நேசித்தேன் என்று சொல்றார். 4ஆம் வசனத்துல பார்க்கிறோம், மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளாலே நான் அவர்களை இழுத்தேன், நான் நேசித்தேன், அன்பின் கயிறுகளை அவங்களை கட்டி இழுத்தேன். பார்க்கிறோம் 5ஆம் வசனத்துல மனம் திரும்ப மாட்டோம் என்று சொல்கிறார்கள். இங்க பார்க்கிறோம் சோதரம், தொடர்ந்து நாம் பார்க்கும்போது இங்கே உன்னதமான இடத்திலே, 7ஆம் வசனத்துல உன்னதமான இடத்திலே வரவழைத்தாலும் ஒருவனும் எழும்புவதில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவர் தன்னுடைய அன்பின் கயிறால் கட்டி இழுக்கிறார். ஆனா மனுஷன் வர்றதில்லை. எவ்வளவுதான் ஆண்டவர் அன்பு காட்டினாலும் தூர விலகி விலகி போறவனாகவே இருக்கிறார். ஆனா அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, நான் எப்படி இந்த மனுஷனை கைவிடுவேன், எப்படி நான் ஒப்பு கொடுப்பேன், என்னுடைய பிள்ளையாச்சே, என்னுடைய அன்பை வச்சு என்னுடைய ஜீவனையே கொடுத்து அவனை பரிசுத்தமாக்கினானே. நான் பார்த்த எசேக்கியேல்ல பார்த்தோம், அவனுக்கு ஆடையை உடுப்பித்த, நிர்வாணியா இருந்த உனக்கு ரட்சிப்பின் ஆடையை உடுப்பித்த, நான் உன்னை எப்படி கைவிடுவேன், நான் உன்னை என் பிள்ளையா ஏற்றுக்கொண்ட நீ என்னுடையவளாய் மாறினானே என்று சொல்லி.
அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனே குழம்புற அளவுக்கு ஒரு சூழ்நிலைனா அவருடைய அன்பு தான். மனுஷனை எப்படி கைவிடுவேன்னு சொல்லி நீ பாக்குறோம். ஓசியால பாருங்களேன், இந்த சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். 1ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனத்துல வாசிங்க. 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல ஓசியா முழுவதுமாய் நாம் பார்க்கிறோம். ஜனங்கள் விழும்போதெல்லாம் தேவனுடைய அன்பு அங்க வெளிக்காட்டிட்டே இருப்பார். ஓசியா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல நாம் பார்க்கும்போது அங்கே
செய்ய மாட்டேன், எப்பிராயீமை அழிக்கும்படி திரும்ப மாட்டேன். ஏனென்றால் நான் மனுஷன் அல்ல, தேவனாயிருக்கிறேன். நான் உன் நடுவில் உள்ள பரிசுத்தர்.
நான் உன் நடுவில் உள்ள
ஆகையால் பட்டணத்துக்கு விரோதமாக வரேன்.
பார்க்க, இங்க 9ஆம் வசனத்துல கூட பார்க்கிறோம். சோதரம், இங்கே நான் மனுஷன் அல்ல தேவனாய் இருக்கிறேன், திரும்ப மாட்டேன், அழிக்கும்படியா திரும்ப மாட்டேன். இன்னைக்கு பாக்குறோம், மனுஷனா இருந்தா என்ன பண்ணிடுவாங்க சோதரர், இந்த பாவத்திற்கு ஜனங்கள் செய்யற எல்லா அநியாயத்திற்கும் மனுஷன் உதறி தள்ளிட்டு என்ன பண்ணிடுவான், போயிட்டே இருப்பான். இன்னைக்கு நம்முடைய நண்பர்கள் அப்படிதான், அவனுக்கு ஏற்றபடி நம்ம நடந்து கொள்ளல அப்படின்னா நம்மளை உதறி தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா இவங்க சொல்லப்பட்ட நான் மனுஷன் அல்ல, நான் தேவனாய் இருக்கிறேன்னு சொல்லி, அதான் தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். வாசிக்கலாம் ஓசியா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே இங்கே சோதரர், அப்பொழுது அவர் இவனுக்கு லோகமி என்னும் பேரிடு, ஏனெனில் நீங்கள் என் ஜனமல்ல, நான் உங்கள் தேவனாய் இருப்பதில்லை என்று சொல்றார். லோகம் என்ற அர்த்தத்துக்கு பேருக்கு அர்த்தம், நீங்க என் மேல் என் ஜனமல்ல, நான் உங்கள் தேவனாய் இருப்பதில்லை என்றார். சொல்லி முடிச்ச அடுத்த வசனத்துல நாம் பார்க்கிறோம் பாருங்க, 10ஆம் வசனத்துல, என்றாலும், இதுதான் தேவனுடைய இருதயம், இதுதான் தேவனுடைய இருதயம் குழம்புகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். என்றாலும் இஸ்ரவேலின் புத்திரரின் தொகை அளக்கவும் எண்ணக்கூடாத கடற்கரை மணலை போல இருக்கும், நீங்கள் என் ஜனமல்ல என்று அவர்களுக்கு சொல்லுவதற்கு பதிலாக நீங்கள் என் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். அல்லேலூயா. 9ஆம் வசனத்தை சொல்றாரு, நீங்க என் பிள்ளைகள் இல்ல, நான் உங்களுக்கு தேவனா இருப்பதில்லை என்றாரு. ஆனா அடுத்து என்றாலும் உடனே அவருடைய இருதயம் பாருங்க, ஸ்தோத்திரம், அதுதான் குழம்புகிறது. தேவனுடைய இருதயம் எப்படி கைவிடுவேன் அப்படின்ட்டு கை குழம்புகிறது. என்றாலும் என் பிள்ளை இல்லைன்னு சொல்லி சொன்னாலும் அவருடைய அன்பை பாருங்க, நீங்க ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி அழைக்கப்படுவீர்கள் சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் தேவனுடைய அன்பு. இன்னைக்கும் தேவன் நம்ம மீது அன்புள்ளவராகவே இருக்கிறார். பார்க்கிறோம் ஓசியாவுல 2ஆம் அதிகாரம் 13 பார்க்கிறோம். அங்கே பார்க்கிறோம், பாகாலுக்கு தூபங்காட்டி நெற்றி பட்டைகளிலே சோதரர் தன் ஆபரணங்களில் தன் சிங்காரித்துக் கொண்டு தன் நேசரை பின்தொடர்ந்து என்னை மறந்து போன நாட்களின் நிமித்தம் நான் அவரை விசாரிப்பேன், அவளை விசாரிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, தேவனை விட்டு பிரிந்து போன போது தன்னுடைய இருதயத்தை, தன்னுடைய அன்பை, தன்னுடைய ஆராதனை முறைமைகளை தேவனை விட்டு விலகி போன போதும் கூட ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை விசாரிப்பேன், நான் உன்னை விசாரிப்பேன்றாரா. நீ பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில யோசிச்சு பாருங்களேன், இப்படி ஒரு அன்பை நம்ம எதிர்பார்த்திருக்க மாட்டோம். இப்படி ஒரு அன்பை நம்ம உலகத்துல எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டோம். தேவனை விட்டு விலகி தூர போன போதும், தேவனை விட்டு சோரம் போன போதும் கூட நான் வந்து உன்னை விசாரிப்பேன்றார். 14ஆம் வசனத்துல பாருங்க, ஆயினும் இதோ நான் அவர்களுக்கு நயங்காட்டி அவளை வனாந்தரத்தில் அழைத்து கொண்டு போய் அவளோடு கூட பட்சமாய் பேசுவேன். என்ன சொல்றாரு?
இந்த விஷயத்துல நீ என்ன பண்ணிட்ட, உன் இருதயத்தை வேற இடத்துல நீ விட்டுட்ட, ஆராதனை முறைகள் என்னை விட்டு விலகி போயிட்ட. இருந்தாலும் கர்த்தர் பொறுமையாய் போய் அங்க பண்றாரு, பட்சமாய் பேசுறாரு, விசாரிப்பேன், பட்சமாய் பேசுறன்றாரு. தொடர்ந்து பாக்குறோம் 13ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, ஓசியா 13:9 நாம் பார்க்கும்போது அங்கே ஆண்டவர் அருமையா சொல்லுவாரு. 13:9
இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடு உண்டாக்கிக் கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம்.
ஆனாலும் உனக்கு என்னிடத்திலே சகாயம் உண்டு. இதுதாங்க தேவ அன்பு. பாருங்க, கேடு உண்டாக்கின போதும், தனக்கு கேடு உண்டாக்கின போது, தன்னை விட்டு விலகி போன போதும் விசாரிப்பேன், பட்சமா பேசுவேன், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன்றாரு. இதுதான் ஆண்டோடைய அன்பு. இதற்கு தான் தேவனுடைய இருதயம் குழம்புகிறது. எப்படி கைவிடுவேன், எப்படி ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லி. பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இப்படி ஒரு அன்பை உலகத்துல எங்கேயும் பார்த்திருக்க மாட்டோம். தேவனுடைய அன்பை நம்ம வேதத்துல தான் புரிஞ்சுக்கிறோம். அவரோடு கூட ஸ்தோத்திரம் மணிக்கணக்கில் உறவு கொள்ளும் போதுதான் தேவன் மனுஷனோடு கூட தொடர்பு கொள்ள எப்படி ஏக்கமுள்ளவர்களா இருக்கிறது என்பதை நம்ம அறிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு ஆண்டுடைய அன்பை பாருங்க, விலகி போன போதெல்லாம் தேடி தேடி போற அன்பு தான் நம்முடைய தேவனுடைய அன்பு. இன்னைக்கு உலகத்துல நமக்கு அன்பு இல்லாம நீங்க இருக்கலாம், அன்பை தேடி கொண்டு நம்ம அலைஞ்சிட்டு இருக்கலாம், யாரும் என்ன நேசிக்கலையேன்னு சொல்லி நீங்க யோசிச்சுட்டு இருக்கலாம். இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் எந்த இடத்துல இருந்தாலும் தேவனுடைய அன்பு உங்களை தேடி கொண்டிருக்கிறது. வேத புத்தகத்தை வாசிக்கும் போது, ஆண்டவரை தன்னுடைய உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளும் போது, ஆண்டவருடைய இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் போது அவர் அளவு கடந்த அன்பை உங்களிடத்துல வைக்கிறார். யார் இடத்துல எல்லாம் ஏமாந்து நிக்கிறீங்களோ, எங்கெல்லாம் அன்பு காட்டி ஏமாந்து இருக்கீங்களோ, அதை விட ஒரு அதிகமான அன்பு தேவனுடைய அன்பு உங்களை ஏவி கொண்டிருக்கிறது. ஆண்டவரிடத்துல வரும்போது ஒரு அளவு கடந்த அன்பை நமக்கு வைக்கிறார். இதுதான் தேவ அன்பு. இன்னைக்கு அநேகர் பாருங்க, தேவனுடைய அன்பை உணர்ந்து கொள்ளாம வேதத்துல ஓசியாவுல பார்த்தது போல அவரை விட்டு விலகி சோரம் போய் சோரம் போய் சோரம் போய் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து தேவனுக்கு விருப்பமில்லாத காரியத்தை செய்யும் போது கர்த்தர் துக்கப்படுகிறவராக இருக்கிறார். ஆனாலும் அவருடைய அனாதி சிநேகம், அவருடைய அன்பின் கயிறு நம்மை கட்டி இழுக்கிறார். இதுதான் தேவன் அன்பாகவே இருக்கிறான்னு சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளை, கடைசியாக ஒரு சம்பவத்தை வாசி நம்ம ஜெபிக்க போகிறோம். இன்னைக்கு சகாயம் உண்டு என்று சொன்னவர் ஆதி யோவான் சுவிசேஷம் சோதரம், யோவான் சுவிசேஷம் 20ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிப்போம். யோவான் சுவிசேஷம் 20ஆம் அதிகாரத்திலே 30ஆம் வசனம் வாசிக்கலாம். யோவான் சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே
இந்த புஸ்தகத்தில் எழுதியிராத வேறு அநேக அற்புதங்களையும் இயேசு தமது சீஷருக்கு முன்பாக செய்தார்.
வாசிப்போம். இயேசு தேவனுடைய குமாரனாகி கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி யோவான் புத்தகத்தை முடிக்கிறார். அல்லேலூயா. இந்த வசனத்தை நீங்க வாசிக்கும் போது அப்படிதான் முடியுது. கடைசி வாருங்களேன், யோவான் சுவிசேஷம் கடைசி அதிகாரத்துல அதே போல நம்ம வாசிக்கிறோம். சோதரர் 24, 25 அந்த சீசனோ இவைகளை குறித்து சாட்சி கொடுத்து இவைகளை எழுதினவன் அவனுடைய அவனுடைய சாட்சி மெய்யென்றும் அறிந்திருக்கிறோம். இயேசு செய்த வேறு அநேக காரியங்கள் உண்டு, அவைகளை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் புத்தகங்கள் உலகம் கொள்ளாதென்று எண்ணுகிறேன். இங்க புத்தகத்தை முடிக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த ரெண்டு சம்பவத்தை நீங்க மேட்ச் பண்ணி பாத்தீங்கன்னா, ஆண்டவர் சோதரம் அவருடைய சுவிசேஷங்களை, ஆண்டவர் ஊழியம் செய்த ஊழியங்களை இந்த யோவான் இந்த 20ஆம் அதிகாரத்தோடு கூட முடிக்கணும்னு சொல்லி வருகிறார். இதோடு கூட சுவிசேஷத்தில் ஆண்டவர் செய்த அற்புதங்கள், நன்மைகள், ஆண்டவர் செய்த அதிசயங்கள் எல்லாம் இந்த 20 அதிகாரங்களை யோவான் தெளிவாய் விளக்கி கொண்டு வரார். விளக்கி கொண்டு வந்து 20ஆம் அதிகாரத்தை முடிக்கிறார். பாருங்க சோதரன், இங்க பாக்குறோம், அங்கே இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த புஸ்தகத்தில் எழுதிராத வேறு அநேக அற்புதங்கள் இயேசு தமது சீஷர்களுக்கு முன்பாக செய்தார் என்று சொல்லி இதோடு கூட முடிக்கிறார். ஆனா ஆவியானவர் அவர் விடல. பரிசுத்த ஆவியானவர் யோவான் சுவிசேஷத்தை எழுதின அன்பின் சீசனா இருந்த யோவான ஆண்டவர் விடல. யோவான், இதோடு கூட நீ இந்த 20ஆம் அதிகாரத்தோட முடிக்காத, இன்னும் என்னுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அதிகாரம் இருக்குது, நீ அதை கண்டினியூ பண்ணு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அதனாலதான் பாருங்க, இதோடு கூட முடிக்கலான்னு இருந்த அந்த யோவானை தொடர்ந்து ஒரு அதிகாரத்தை எழுத வைக்கிறார். பாருங்க, இவைகளுக்கு பின்புதாக நமக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான். பேதுரு தன்னுடைய சீசர்களோடு கூட ஸ்தோத்திரம் மீன் பிடிக்க போகிற ஒரு சம்பவம். இன்னைக்கு ஆண்டவர் இல்ல, ஆண்டவரோடு கூட ஸ்தோத்திரம் ஊழியம் செய்ய இல்ல, நமக்கு சாப்பாடு இல்ல, நம்ம இப்படி எப்ப திக்கற்றவர்களா நிக்கிறோமே, என்ன செய்ய போற அப்படி சொல்லி யோசிச்ச நிலைமையில தான் சீசர் எல்லாம் பேதுரு கூட்டிட்டு மீன் பிடிக்க போனாங்க. அங்க மீன் பிடிச்சிருக்கிறாங்க. அங்க பாக்குறோம், ஆண்டவர் அங்க தேடி வரார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய அன்பை கட்டாயமா ஜனங்களுக்கு வெளிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக பேதுருவை வந்து அழைக்கிறார். அந்த அழைச்சதுக்கு பின்பதாக அங்க பாக்குற அந்த அற்புதம் நமக்கு தெரியும். அங்க மீன்களை பிடிக்கிறாங்க. மீன்களை பிடிச்சதுக்கு பின்பதாக எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 15ஆம் வசனத்திலே பாருங்க, அவர்கள் போஜன பண்ணின பின்பு தன்னுடைய ஆண்டவர் தன்னுடைய இருதயத்தை அவனுக்கு வெளிப்படுத்துறார். இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயே என்று சொல்லி. இது கேட்ட உடனே பேதுரு பாருங்க ஸ்தோத்திரம், உடனே பேதுரு சொல்றான், உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர். ஆண்டவர் சொல்றாரு, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயா என்று சொல்லி. பிரியமான தேவ பிள்ளைகளே, அங்கே இவர்களிலும் என்று சொல்லி வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா வேத ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க, இவைகளிலும், இவர்கள் என்றப்ப இன்னும் அந்த சீசர்களை காட்டிலும் அல்ல, இவைகளிலும் நீ விரும்பி போன இந்த மீனுக்காக, காசுக்காக, அப்பத்திற்காக இவைகளை பின்பற்றி போறியே, இந்த உலகத்தை காட்டிலும் என் மேல நீ அன்பு காட்டுறியா, இவைகளிலும் நீ அதிகமான அன்பு வச்சிருக்கிறாயா என்று சொல்லி ஆண்டவர் கேட்டாராம்.
அதுக்கு ஆண்டவர் கேட்ட அந்த கேள்விக்கு நேசிக்கிறேன்னு சொன்னா, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயா? மூன்றாம் தர கேட்கும்போது என் ஆடுகளை மேய்ப்பாயா, என் ஆடுகளை மேய்ப்பாயான்னு சொல்லும்போது அந்த பேதுரு அழுதபடியே சொல்றாரு, கண்டிப்பா மேய்ப்பேன்னு சொல்லி. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு. அதுக்கு பின்பதாக பாருங்க, அங்க வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய ராஜ்யத்தை தேவனுடைய ஆலயத்தை கட்டுகிற அந்த ஸ்தோத்திர பணியை பேதுரு கையில தேவன் கொடுக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த ஆடுகளை மேய்க்கக்கூடிய அந்த பொறுப்பை சபையின் மூலமாய் தன் தேவன் அன்பு கூறுகிறது வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. தன் சுய ரத்தத்தினாலே சிந்தி சம்பாதித்த சபை என்று சொல்லி அந்த சபையை கட்டி எழுப்பக்கூடிய அந்த பொறுப்பை ஸ்தோத்திரம் இந்த பேதுருவுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். அந்த தேடி இப்போ மறுதளித்த அந்த சூழ்நிலையில் பாருங்களேன், அவன் அந்த பிலாத்துக்கு முன்பதாக இருக்கும்போது ஒளிந்து ஒளிந்து போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். அங்க நியாய தீர்ப்பு நாட்களிலே ஸ்தோத்திரம் பேதுரு அந்த ராத்திரியிலே மறுதளித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான் என்று சொல்லி. அப்படிப்பட்ட பேதுருவை தான் ஆண்டவர் தேடி வந்தாரு. என்ன நீ நேசிக்கிறாயா, என்ன நீ நேசிக்கிறாயா என்று சொல்லி. நேசிக்கிறேன்னு சொன்ன உடனே ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழியத்தை, பெந்தகோஸ்தே அனுபவத்துக்கு பின்பதாக ஒரு பெரிய ஊழியத்தை அற்புத அடையாளங்களை செய்ய பேதுருவை தேவன் பயன்படுத்தினார். அதுதான் தேவனுடைய அன்பு. பாருங்க, ஏதோ ஒரு வகையில ஜனங்களோடு கூட தேவன் அன்புள்ளவராக இருக்கிறார் என்பதை, அன்புள்ளவர் என்பதை தொடர்பு கொள்கிறது என்பதை சுதந்திரம் புரிந்து கொள்வதற்காகவே தேவன் தேடி வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை தேவனுடைய அன்பை விட்டுட்டு, தேவனுடைய சமூகத்தை விட்டுட்டு தூர ஒளிந்திருக்கலாம். தேவ சாயலாகவே படைத்த நம்ம தேவன் நம்மோடு கூட என்றென்றைக்கும் சுதந்திரம் அன்புள்ள தேவனாக தொடர்பு கொள்ள தேவன் விரும்புகிறார். ஆனா மனுஷன் தான் இன்னைக்கும் தேவனை துக்கப்படுத்துகிறவராகவே மாறிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு யோசிப்போம், தேவனுடைய இருதயம் பாருங்க, அன்புள்ளவர், அவர் என்றைக்கும் அன்புள்ளவர். நாம விட்டு விலகும் போதெல்லாம் கூட கர்த்தர் நம்ம மீது அன்புள்ளவராயிருக்கிறார். ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் விட்டு விலகி ஒளிந்து கொண்டிருந்த போது தேவன் தேடி வந்தார். பேதுரு இதோடு கூட என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சிச்சு, இனி அவ்வளவுதான் என்று சொல்லி பின்மாற்றத்துல போய் மீன் பிடிச்சிருந்த பேதுருவை தேடி வந்து என்னை நேசிக்கிறாயா என்று சொல்லி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு தேவனுடைய அன்பு நம்மை நெருக்கி ஏவுகிறது. யோசிச்சு பாருங்களேன், இந்த உலகத்துல உபத்திரவம் நிறைந்த உலகம், உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாத இருப்பாயா என்று சொல்லி வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனிலே உலகத்திலே நாம் அன்பு கூறினால் தேவனிடத்தில் அன்பு இல்லை என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம அப்படியே அர்ப்பணிச்சு ஜெபிக்கலாமா? இந்த நேரத்திலே கேட்ட வசனத்தின்படியாக தேவனுடைய இருதயத்தை பாருங்க, இன்னைக்கும் அன்புள்ளவராகவே இருக்கிறார். இன்னைக்கும் நம்மை நேசிக்கிறவராகவே இருக்கிறார். அவர் அன்புள்ள இருதயம் உள்ளவர். அவர் அன்பின் கயிறுகளால் நம்மை கட்டி இழுக்கிறவர்.
இன்னைக்கு நம்ம எதற்காக தேவனை பின்பற்றி கொண்டிருக்கிறோம்? எதற்காக தேவனோடு கூட நம்ம தொடர்புள்ளவரா இருக்கிறோம்? இன்னைக்கு ஜெபிக்கும் போதெல்லாம் அதிக நேரம் நம்முடைய விண்ணப்பங்களை அடுக்காம தேவனோடு கூட உறவு கொள்ள, நீ நல்லவர், நீர் வல்லவர், போதுமானவர், உம்முடைய அன்பை வெளிப்படுத்த என்ன படைச்சீங்களேன்னு சொல்லி அவரோடு கூட நீங்க அவரை ஆராதிக்க கத்துக்கொள்ளுங்க. அளவில்லாத அபிஷேகம் உங்களுடைய உள்ளத்துல நிரப்பும். இன்னைக்கு ஜெபன்றப்போ ஜெபன்ற பேர்ல எல்லாம் விண்ணப்பங்களை தான் அடுக்கிறோம். நம்ம மணிக்கணக்கில் தேவ சமூகத்துல காத்திருந்து ஆண்டோட இருதயத்தை உணர்ந்தவளா நம்ம ஜெபிக்கும் போது ரோமர் 5:5 பார்த்தது போல பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் தேவ அன்பு நம்முடைய இருதயத்தை நெருக்கும். நீங்க ஒப்பு கொடுப்போமா? எப்பிராயீமே, அவனை எப்படி ஒப்பு கொடுப்பேன், எப்படி கைவிடுவேன்? என் ரத்தத்தையே சிந்தி உன்னை மீட்டெடுத்து என்னுடைய பிள்ளையா மாற்றினேனே. உலகத்துக்கு நேராய் உலகத்தில் உள்ளவைகளிலும் அவைகள் அன்பு கூறுகிறாயா என்று சொல்லி ஆண்டவர் நம்ம பார்த்து கேட்டான். ஆண்டவரே, உமக்கு விருப்பமில்லாத காரியம் எதுவா இருந்தாலும் வேணாம் ஆண்டவரே. என்னுடைய பாவத்தை மூட, எங்களை ரட்சிக்க உம்முடைய வஸ்திரத்தை, ரட்சிப்பின் வஸ்திரத்தை எங்கள் மீது வைத்தீங்களே ராஜா, அதை ஒருபோதும் இழந்து விடாதபடி, உம்முடைய அன்பை இழந்து விடாதபடி, உம்முடைய அன்பை புரிந்து கொள்ளாம நாங்க விலகி போகவே கூடாது ராஜா. இந்த உலக அன்பு மாயை ஆண்டவரே. நாங்க உலகத்தில் அன்பு காட்டி தோத்திருக்கோம், ஆனா உம்முடைய அன்பு மட்டும்தான் நிரந்தர ஆண்டவரே. தேவன் எங்களுக்காக எப்போதும் அன்புள்ளவராய் நீங்க இருக்கிறீங்க. உம்முடைய சமூகத்துல வர ஆண்டவரே, இவைகளிலும் என்று சொல்லும் போது பா, உலக பொருள்கள் இல்ல, எங்களுக்கு எதெல்லாம் தேவனை விட்டு பிரிக்கிற காரியமா இருக்குதோ அதெல்லாம் விட்டுட்டு வேதத்தோடு கூட நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்பதை அறிந்து கொள்ளுகின்ற வசனத்தின்படியா இன்னுமோடு கூட உறவு கொள்ள, உம்முடைய அன்புல உம்முடைய உறவுல பலப்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற, சபையோடு இணைந்திருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஊழியரை ஆசீர்வதிங்க, அவர் செய்கிற ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க, கோடான கோடியை கர்த்தர் பெருக்குங்க ராஜா. உம்முடைய வல்லமுள்ள கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.